ආයුබෝවන්. යාපනයේ யாழ்ப்பாணத்தில் வந்து யாப்பனையர ராமநாதன் கீழ කලබල කරනවා මිනිස්සුත් එක්ක. ඒක දැන් කතා කරන්නේ. யாழ்ப்பாணத்தில் வந்து ராமநாதன் வந்து ஒரு ஒரு ஒருமையில பெண்களை ஒருமையில பெண்களை நீ நாய் என்று பேசுகிறார். இவருக்கு தமிழ் மக்கள் வாக்களித்தது பெண்களை ஒருமையில பேசுறதுக்கு இல்லை. இவர் இவருடைய அரசியல் என்னன்னு சொல்லி தமிழ் மக்களுக்கு இன்னுமே புரியலை. இவரை நடவடிக்கைகள், இவற்றை பேச்சுக்கள், யாரையுமே மதிக்காத தன்மைகள் எதுவுமே மக்களுக்கு விளங்கல. கதிரை சண்டை, என்ன சண்டை? கதிரை சண்டை, கதிரைக்கு சண்டை, சண்டை சண்டையண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் சண்டைன்னா தமிழ் மக்களுக்கு சண்டையண்டா அது ஒரு வீரம் பெருமை அப்படி இருந்தது. ஆனால் இப்போ சண்டை என்னண்டா, சோத்துக்கு சண்டை, நிவாரணத்துக்கு சண்டை, கதிரைக்கு சண்டை, பதவிக்கு சண்டை, கூச்சல் குழப்பம், வெக்க கேடா கிடக்கு, வெக்க கேடா கிடக்கு. என்னத்துக்கு சண்டை பிடிக்கிறோம், எதுக்கு சண்டை பிடிக்கிறோம், யாரோட சண்டை பிடிக்கிறோம்னு ஒன்றுமே விவஸ்தை இல்லாமல் போய் கொண்டிருக்குது. நேற்று நேற்று நடந்த சம்பவம், யாழ்ப்பாணத்தில் நடந்த சம்பவம், வெளியால் கேட்குறாங்க, கால் பண்ணி வெளியால் கேட்குறாங்க என்ன என்ன நடக்குது உங்கேன்னு சொல்லி. ஏன்னா ஒரு காலத்தில் நாங்கள் கொழும்புக்கு வரும்போது யாழ்ப்பாணம்னு சொன்னால் ஒரு எங்களுக்கு எங்களை பார்த்து ஒரு ஒரு பயம் இருந்தது. அது என்ன பயம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு பயம் கலந்த மரியாதையும் இருந்தது. ஏன்னா மரியாதைண்டா பயம் வந்து என்னன்னு தெரியும். மரியாதைண்டா யாழ்ப்பாண மக்கள்னா களவு இல்லை, பொய் இல்லை, பிரட்டு இல்லை, பித்தலாட்டம் இல்லை, படித்தவங்கள் நேர்மையானவங்கள்ன்ற ஒரு மரியாதை இருந்தது. இப்போ அது எங்கே போனேன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ அங்கே எங்கே போனேன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா நிவாரணம் கொடுக்கலன்னா சண்டை. யாராவது யூடியூபர்ஸுக்கு புலம்பெயர் தமிழர்கள் காசை கொடுத்து அதை போய் உதவி செய்யணும்னா அவங்களோட சண்டை, அந்த சாமானை வாங்கி போட்டு அவங்களே பேசுறது. பிறகு அரசியல்வாதிகள் பார்த்தா கதிரைக்கு சண்டை, ஆ போகிற வார இடமெல்லாம் சண்டை சண்டை சண்டை. என்ன இது, என்ன செய்கிறீங்க யாழ்ப்பாணத்தில்? உங்களோட அரசியல் தான் என்ன? மக்களை மதிக்க தெரியணும் முதலாவது, பெண்களை முதல் மதிக்க தெரியணும். ஒரு மையில பேசுறது, பொது வழியில் மீடியாக்கள் பார்த்து கொண்டு நிற்க, போலீஸார் பார்த்து கொண்டு நிற்க, பெண்களை ஒரு மையில பேசுறது, நாயல்ன்றது, ஆ நீ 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 ஏண்டா உம்ப, சிங்களத்தில் சொல்கிறோம் உம்பாண்டு, உம்பான்னு சொன்னால் மூஞ்சல குத்துவாங்க இங்கே, ரைட்? சிங்களத்தில் உம்பான்னு சொன்னால் இங்கே மூஞ்சல குத்துவாங்க. அப்படி ஆத்திரம் பெறும். நீங்கள் நீ நீ என்று சொல்கிறீங்க. அந்த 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 வார்த்தை என்ன, அதானே சொல்கிறது, தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒழுக்கம் இல்லை. அப்போ என்னென்னு சமூக சமூகத்துக்கு முன்மாதிரி கொடுக்கலும், என்னென்னு சமூகத்துக்கு முன்னா முன்மாதிரி கொடுக்கலும். கது கதிரை சண்டையை பிடிக்கிறீங்க, புரோட்டோகால்ன்றீங்க. ஆ சுற்றறிக்கை அரசாங்கம் விட்டுருந்தா அந்த சுற்றறிக்கையின்படி நடக்கணும். இப்போ இப்போ வந்து தமிழரசு கட்சியும் பார்த்து தமிழரசு கட்சியும் பார்த்து இந்த நேரம் பார்த்து எல்லாத்தையும் குழப்பி அடிச்சு கொண்டு தான் இருக்குது. தமிழரசு கட்சி நாக்களை தூண்டி விட்டு குழப்பி அடிச்சு கொண்டு நிற்குது. இவ்வளோ காலமும் தமிழரசு கட்சி ஆட்சியிலிருந்து யாழ்ப்பாணத்தில் மாநகர சபையில் பிரதேச சபையால் என்ன செய்தது, என்ன செய்த நீங்கள், என்ன அபிவிருத்தி உங்களோட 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 அபிவிருத்தியில்னு சொல்லி அங்கே யாழ்ப்பாணத்தில் என்ன இருந்தது?
எதுவுமே இல்லை. நீங்கள் எதுவுமே செய்யலை. சுருட்டி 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 உங்களுடைய ஆட்களுக்கு பதவிகளை கொடுத்து நீங்கள் சுகபோகமாக வாழ்ந்ததான் மிச்சம். இப்போ கொழும்புலேயுமே தான் நடந்துருக்கு. கொழும்பு மாநகர சபையை தோக்கடிச்சிருக்காங்க. கொழும்பு இன்றைக்கு எழுபத்தி ஆறு வருஷமாக ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்தது, ஐக்கிய தேசிய கட்சி பாட்டில் இருந்தது. இன்றைக்கு கொழும்பின் பத்தைகள் கொரியாக்கள் மாறி கிடையாது கொழும்பு. அப்போ எழுபத்தாறு வருஷத்தில் கொழும்பு மாநகர சபைக்குள்ள என்ன அபிவிருத்தி நடந்தது? தங்களோட சுருட்டல் வேலை, எல்லாமே சுருட்டல் வேலை. பா போமீட்டுகள், ச பாசுகள், பில்டிங்களுக்கு பாசுகள், போமீட்டுகள், ஒப்பந்தங்கள், எல்லாமே செய்து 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 களவெடுத்து களவெடுத்து அவங்களுக்கு இப்போ வெளியால் இருக்க இயலாது. அதால் இந்த இந்த பட்ஜெட்டை தோக்கடிச்சு அவங்க வந்து அதே மாதிரி தான் வடகிழக்குல, அதே மாதிரி தான் வடகிழக்குல. அதாவது வந்து ஏதாவது யாராவது செய்ய வந்தால் அதை செய்ய விடுறே இல்லை. தாங்கள் தான் பெரியாக்கள், தங்கள்கிட்ட தான் தரணும். தாங் அதை தூண்டி விடுறது, இருக்கிற இருக்கிற அல்லக்கை எல்லாத்தையும் தூண்டி விட்டு பிரச்சனையை உருவாக்குறது. பிரச்சனையை உருவாக்குறதால தான் இந்த கதிரை சண்டை வந்தது. இப்போ கதிரை சண்டை என்ன? அதில் அந்த பிரதேச சபை தலைவர் இருந்தால் தான் என்ன? அர்ஜுனாவுக்கு நான் குறைஞ்சு போமா? அர்ஜுனன் அவ்வளோ பெரிய ஆளா? அர்ஜுனாண்ட வரலாறை கதைச்சு அருணா சொ அர்ஜுனா சொல்லி கொண்டு தெரிகிற முழுக்க பச்சை பொய், ரைட்? அவர்கிட்ட குடும்ப வரலாறே பச்சை பொய், அவருக்கே தெரியாது. அவர்கிட்ட குடும்ப வரலாறே அவருக்கு தெரியாது. பச்சை பொய்யை சொல்லி கொண்டு அப்போ மற்ற ஆக்களை போய் நீ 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 என்று கதைச்சு கொண்டு இருக்கிறார். பொம்பளையில வந்து நீ நாய், இது என்ன இது? தமிழர் தமிழருடைய பண்பாடு எங்கே போகுது? என்ன நீங்கள் நீங்கள் ஒரு அரசியல்வாதி, மக்கள் பிரதிநிதி, மக்கள் எப்படி பேசணும், எப்படி பேசணும், உங்களோட முன்மாதிரியை காட்டணும். அதை விட்டு போட்டு ஒற்றுமையில் பேசுறீங்க, இப்போ ஒற்றுமையில் பேசுறீங்க. மற்ற கட்சி தலைவர்களை பேசுறது, அவங்க செய்கிற தவறுகள் எங்களுக்கு தெரியும் தானே, மக்களுக்கு தெரியும் தானே. இதை திருப்பி திருப்பி கதைச்சு கொண்டு இருக்கணுமா? சுமந்திரனுக்கு போய் வழக்கு போடு, அவனுக்கு போய் வழக்கு போடு, இவனுக்கு போய் வழக்கு போடுன்னு சொல்லணுமா? அது அங்கே கதைக்கணும். நீங்கள் அபிவிருத்தி கூட்டம் கூடினா அந்த அபிவிருத்தி சம்மந்தமாக தானே கதைக்கணும். இதுகளை சம்மந்தமாக என்னத்துக்கு கதைக்கிறீங்க? அந்த அந்த குழுவில் கூடி அது என்னத்தை கதைக்கணுமோ அந்த மக்களுக்கு தேவையான விஷயத்தை தானே கதைக்கணும். அதை விட்டு போட்டு நீங்கள் நின்று கதைச்சு கொண்டு நிற்கிறது என்ன? அவருக்கு குப்பைக்கு போய் வழக்கு போடு, இவருக்கு போய் வழக்கு போடு. இதைத்தான் ஏற்கனவே செய்த அரசியல்வாதிகள் செய்தபடியே தான் மக்கள் உங்களை தெரிவு செய்து, நீங்கள் வந்து என்ன செய்றீங்க? நீங்கள் அதை தான் செய்து கொண்டிருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன? தர்க்கம் எங்கே ஆரம்பிக்குதுண்டா தர்க்கம் எங்கே ஆரம்பிக்குதுண்டா கோயிலை இடிப்பி இடி இடிப்பேன்னு சொன்ன நீங்கன்னு கேட்டோன்னே நான் அங்கே சொன்னேன், நான் அங்கே சொன்னான்னு சொல்கிறேன். சொன்னதுக்கான அத்தாட்சி ஆ வலையொலியில் கிடக்கு. சொன்னதுக்கான அத்தாட்சி வலையொலியில் கிடக்கு. ஆ அதுக்குள்ள ஒரு சமாதி கிடக்குன்னு சொன்னதுக்கான அத்தாட்சி வலையொலியில் கிடக்கு. தமிழ் மக்களோட உணர்வுகளோட அவங்களோட அவங்களோட உணர்வுகளோட விளையாடுறீங்க நீங்கள். சிங்கள தேசத்திலையும் சிங்கள அந்த ராஜபக்சகளும் சிங்கள மக்கள் உணர்வுகளோட தான் விளையாடுறாங்க. பொய் பொய்யும் பித்தலாட்டமும் தான் சொல்லி கொண்டு. அதே மாதிரி தான் அந்த கூட்டத்தோட சேர்ந்து கொண்டு நீங்களும் தமிழ் மக்களும் உணர்வுகளோட விளையாடுறீங்க. தமிழ் மக்களிடம் இது இது ஒரு இனக்கலவரமாக உருவாகிறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து எல்லாரையும் காயப்படுத்துது, எல்லாரையும் காயப்படுத்துது. அடுத்தது இன்னொரு ஆக்கள் இன்னொரு மத ஆக்களுடைய சமாதி உள்ளுக்கு இருக்குன்னு சொல்கிறதும் அதை நீங்கள் மழுப்புறதும் திருப்பி கோயிலை நான் அங்கே உடைக்க சொல்கிறேன் நான் கேட்குறதும் உங்களுக்கு ஏன் உங்களை மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்து அனுப்பினது என்னத்துக்கு? மக்களோட பிரச்சனை கதைக்கிறதுக்கு. ஆ மக்களோட பிரச்சனை கதைக்கிறது. அதை அதுக்கு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில் சொல்லணுமே தவிர ஒருமையில் கதைக்கக்கூடாது. அதுக்கு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும். ஒருமையில் ஏன் கதைக்கிறீங்க? ஒருமையில் என்னத்துக்கு பேசுறீங்க? ஏன் அவமானப்படுத்துங்க? ஏன் நான் என்ன சொல்கிறீங்க? என்ன யார் இந்த அதிகாரம் உங்களுக்கு தந்தது? ஆ நீங்கள் என்னதான் நினச்சி கொண்டு இருக்கிறீங்க? உங்களை விட வேறு ஆள் இல்லைன்னு நினச்சி கொண்டீங்களா? இல்லாட்டி தமிழரோட ஒட்டுமொத்த தலைமை உங்களோட தரணும்னு நினச்சி கொண்டு இருக்கீங்களா? வார வருஷம் பாராளுமன்றத்துக்கு வாரதே அது சுவர் இல்லாத விஷயம், ரைட்? நீங்கள் செய்கிற வேலையால் உங்களுக்கு மக்கள் ஓட்டு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் கடைசி வரை நினைக்காதீங்க. உங்களை வந்து மக்கள் தெரிவு செய்தது இந்த மாதிரி கூத்தாடுறது. ஒரு ஒரு வைத்தியர்னு சொன்னால் அதுக்கு ஒரு பண்பாடு இருக்கும். நாங்கள் எங்களை எங்களுக்கு வந்து கொழும்புல நாங்கள் அந்த சந்திரிகா காலத்தில் நாங்கள் கொழும்புக்கு வரைக்க எங்களை ஒரு வைத்தியர் தான் பாதுகாத்தது. எங்களை அரெஸ்ட் பண்ணி சந்தேகத்தில் கொண்டு போன அது எங்களை ஒரு வைத்தியர் தான் பாது. இந்த வரைக்கும் அந்த வைத்தியரோட எங்களுக்கு உறவு இருக்குது. அவ்வளவு பண்பாடான அருமையான மனுஷர்கள், மக்களுக்கு உதவி செய்கிறாங்க. நீங்கள் என்ன, நீங்கள் பெரிய வைத்தியர்னு சொல்லிக்கொண்டு எடுத்தறிஞ்சு பேசுறது, ஆக்களை பெருமையில் பேசுறது, ஹஹான்னு சிரிக்கிறது கேவலமாக கிடக்கு. நாங்கள் பார்க்காத வைத்தியர்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு எனக்கு ஆப்ரேஷன் செஞ்ச டாக்டர் ராஜா கணேசரட்னம் கொழும்பில் கண்டு இருக்கா என்ன கண்டுட்டு என்ன என்ன அவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சுன்னு கதைக்கிறார். தேடி அவர் இப்போ செத்து போனார். அப்படியான மனிதர்களை நாங்கள் பார்த்து நாங்கள் நீங்களை யார், நீங்கள் என்ன கதைக்கிறீங்க? ஊரில் மானத்தை வாங்குறீங்க, டாக்டர் மேட்ட மானத்தை வாங்குறீங்க, அரசியல்வாதி மானத்தை வாங்குறீங்க, தமிழர்கிட்ட மானத்தை வாங்குறீங்க, எல்லார மானத்தையும் வாங்குறீங்க. நீங்கள் என்ன கதைக்கிறேன்னு உங்களுக்கே தெரியாமல் கதைச்சு போட்டு திருப்பி போயினோன்னு பாம்பி கொண்டு நிற்கிறீங்க. உங்களோட காணியில் சு சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு யூடியூபரை கூட்டிக் கொண்டு போகிறீங்க. அவனோட ரெண்டு தேவையில்லாமல் அதில் கதைச்சு கொண்டு இருக்கிறீங்க. யார் கேட்டது உங்களோட காணி சுத்தம் பண்ணானா சுத்தம் பண்ணாட்ட எங்களுக்கு என்ன? தமிழ் மக்கள் கேட்டவங்கள அங்கே போய் நின்று விதண்டாவாதம் பண்ணி கொண்டு நிற்கிறீங்க. உங்களோட அர உங்களோட சொந்த பிரச்சனையும் உங்களோட அரசியலையும் கலக்க, தமிழ் மக்கள் அரசியலையும் கலக்காதீங்க. இந்த அரசியலுக்குள்ள வந்து கூ கூழாம்பாணியாக்காதீங்க. இந்த அரசியலை வந்து சிறப்பாக செய்யுங்க, நல்லா செய்யத்தான் உங்களை அனுப்பியிருக்கு. ஆ நீங்கள் நீங்கள் நினைக்கலாம் உங்களுக்கு சிங்களம் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், இதெல்லாம் தெரிஞ்சாக செல்வநாயகத்துக்கு தெரியாதா, மற்றாக்களுக்கு தெரியாதா? ஆ எல்லாம் தெரிஞ்சாக்கெல்லாம் தமிழ் மக்களை கவிட்டு இன்றைக்கு ரோட்டில் விட்டுருக்காங்க. சரியா? அதை முதல் தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச உடனே நீங்கள் பெரிய ஆக்கள் நினைக்காதீங்க. சரியா? அறிவு வேணும். எங்களோட அரசியல் அணுகிறதுக்கு அரசு அறிவு வேணும், மக்களை அரவணைக்கிறதுக்கு அறிவு வேணும், பண்பு வேணும், பொறுமை வேணும். அதை விட்டு போட்டு கையை காட்டி சண்டியன் மாறி போயிடணும்னு காய்ச்சி கொண்டு நிற்கிறீங்க. அப்போ உங்களை எந்த எந்த கேட்டகரியில் மக்கள் வைக்கிறது? கலாநிதி ஜெயசங்கர் இலங்கைக்கு வந்தார். அவர் வந்து நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலரை இலங்கைக்கு உதவி உதவி என்று அறிவிச்சு விட்டு போயிருக்கிறார். மோடி பிரதமர், இந்திய பிரதமர் மோடி இந்த கடிதத்தோடு வந்து கொடுத்துட்டு அறிவிச்சிட்டு போயிருக்கிறார். இப்போ முந்நூற்றி ஐம்பது மில்லியன் அவங்க இந்த கிரெடிட் லைன் கொடுத்துருக்குறாங்க, நூறு மில்லியன் இனாமாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ தமிழ் மக்களுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? தமிழ் மக் தமிழர் பிரதிநிதிகள் ஓடி போய் தேத்தண்ணி குடிச்சு கை குலுக்கினோம். அவர் ஞானம் கொண்டு ரெண்டு கையையும் பிடிச்சு நிற்கிறார். அந்த என்ன பேர் அடைக்கலம் முழுப்பல்லையும் காட்டி கொண்டு நிற்கிறார். என்ன ஈழத்தை கொடுத்த மாதிரி சமஷ்டியை கொடுத்த மாதிரி முழுப்பல்லையும் காட்டி கொண்டு நிற்கிறார். மற்றது ஆ சுமணதாச வெளியால் வந்து பேட்டி கொடுக்குறார். சுமணதாச வெளியால் வந்து பேட்டி கொடுக்குறார். அவரை தோக்கடிச்சு வீட்டை வச்சாலும் அவர் திருந்த மாட்டார். அவர் பேட்டி கொடுக்குறார். சமஷ்டின்னா மாகாண சபை வேணுமாம் அவருக்கு. இந்த மாகாண சபையை நிராகரித்து எத்தனை வருஷம் இந்த மாகாண சபையை எலெக்ஷனை வையுங்க வைங்க சம்பந்தம் இருக்க எத்தனை முறை இந்த இந்தியாட்ட கேட்டிருப்பார். ஆ எத்தனை முறை சம்பந்தம் இருக்க கேட்டிருப்பார். எப்பயாவது இந்த இந்தியா இதுக்கு எதுக்காக நடவடிக்கை எடுத்ததா? ஆ திரும்ப திரும்ப இந்த மாதிரி மாகாண சபையை வை. இப்போ ஒரு ஆள் புதுசாக சேர்ந்திருக்கிறார். எங்க பொன்னம்பலமையான மகன் அவர் புதுசாக சேர்ந்திருக்கிறார். அவர் முதல் சமஷ்டி என்று இருந்தவர், உள்ளக சுயாட்சி என்று இருந்தவர், இப்போ போய் மாகாண சபையை வைங்க கூட இந்தியாவோட காலில் விழுந்திருக்கார்.
நீங்கள் எங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கான அரசியல்வாதிகளாக முதல் இருங்கோ. இந்திய தூதர் வந்தனோடு இப்போ தேத்தனை குடிச்சவற்றை கையை விட்டு கும்பிட்டு அவர் என்ன பேர் அந்த அதை சாராவார் முதலாளி, அவர் குனிஞ்சு வளைஞ்சு போய் நிற்கிறார். வளைஞ்சு போய் எப்படி அக்கறையாக கேட்கிறார், என்ன என்ன இவங்களுக்கு சமஷ்டி நாளைக்கு பெற்றுத்தாரேன்னு ரெண்டு கூப்பிட்டு கதைச்சு கொண்டுட்டார். உங்களை அஞ்சத்தையும் கணக்கெடுக்கிறீல்ல. நீங்கள் யாருன்னா உங்களுக்கு தெரியும். சும்மா கூப்பிட்டோம்னா நாய் நாய்க்கு எலும்பு எலும்பு போடணும் எப்படி ஓடி வருமோ அதே மாதிரி ஓடி போய் நிற்கிறீங்க. நீங்கள் உங்களை அஞ்சு சத்து கணக்கெடு உங்களை உங்கள் சந்திப்பால் தமிழ் மக்களுக்கு எந்த எதுவுமே ஆக போகிறதில்லை. சரியா? சிங்கள தேசம் தெளிவாக இருக்குது, சிங்கள தேசம் தெளிவாக இருக்குது. சீனாவையும் பேலன்ஸ் பண்ணுது, இல்லை இந்தியாவையும் பேலன்ஸ் பண்ணுது, அமெரிக்காவையும் பேலன்ஸ் பண்ணுது. ஆனால் நீங்கள் இந்தியா இந்தியா இந்தியான்னு ஓடிக்கொண்டு இருக்கு. இந்தியா உருவாக்கின மாகாண சபையை இந்தியாவுக்கு இலங்கை அரசாங்கங்கள்ட்ட இருந்து பெற்று தமிழ் மக்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு இந்தியா திரும்ப திரும்ப மாகாண சபை எலெக்ஷனை எலெக்ஷனை வச்சு என்ன செய்ய போறீங்க? விக்னேஸ்வரனுக்கு மாகாண சபை எலெக்ஷன் வச்சு தானே கொடுத்தது. நீங்கள் என்ன செஞ்ச? நீங்கள் சண்டை பிடிச்சி அவர் ஒருத்தர் வழக்கு போட்டு மாகாண சபையை இயங்க விடாமல், முதலமைச்சரை இயங்க விடாமல் தடுத்து விளையாடி கொண்டிருந்த நீங்கள் தமிழ் மக்களுக்கு அந்த மாகாண சபையில் அந்த அஞ்சு வருஷம் நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஒன்றுமே செய்யல. உங்கள்கிட்ட மாகாண சபை கொடுத்தா என்ன நடக்கும்? இந்த பிரதேச சபையில் சண்டை பிடிக்கிற கதிரை சண்டை, பிச்சல் புடுங்கல், இதுதான் நடக்கும். தமிழ் மக்களுக்கு ஒன்றுமே நடக்காது. பிச்சல் புடுங்கல் தான் நடக்கும். சாதி சண்டை, ஊர் சண்டை, பெரியார் சிறியார் சண்டை, நீ பெரியவரோ நான் பெரியவரோ, நீ முப்பது வாக்கெடுத்து நீ பத்து வாக்கெடுத்து நீ நான் முப்பதாயிரம் வாக்கெடுத்து நான் கதை, நான் டாக்டர், நான் அட்வொகேட், நான் பெரிய லோயர், நீ யார்ரா, நீ யார் கதைக்கிறதுக்கு? இதுதான் நீங்கள் கேட்கறது. தமிழ் மக்களை உருப்படியாக ஒன்றும் செய்யல. நீங்கள் இதைத்தான் கேட்கறது. திரும்ப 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 தமிழ் மக்கள்கிட்ட நீங்கள் கேட்குற கேள்வி, நாயல் மாய் கதைக்கிறீங்க, நீ நீயான்னு சொல்றது, நீ யார்றான்னு கேட்கறது, ஓட அங்காலேன்னு சொல்றது, இதுதான் உங்களோட வார்த்தைகள். நீங்கள் தமிழ் மக்களுக்கு கொடுத்த பரிசுகள் இதுதான். உங்களால் தமிழ் மக்களுக்கு ஒரு ஆணியும் புடுங்க இயலாது. சீனாவின் பக்கம் அசைஞ்சு பாருங்க, உங்களோட ராஜேந்திர நகர்களை சீனாவின் பக்கம் அசைஞ்சு பாருங்க, இந்தியா வாழை சுருட்டி கொண்டு வந்து நிற்கும் உங்கள். ஆனால் நீங்கள் இந்தியா தூதுவர் வர முதல்ல நீங்கள் வெளிக்கிட்டு பவுடர்லாம் பூசி கொண்டு போய் அங்கே குனிஞ்சு கொண்டு அந்த ஆ வாத்தியார் சாராவார் வாத்தியார் குனிஞ்சு கொண்டு நிற்கிறார். என்னடா எங்களை தமிழ் மக்களுக்கு இந்தியா எல்லாம் தரப்போது பெற்று கொடுக்குறதுக்கு போய் குனிஞ்சு கொண்டு நிற்கிறார். அவர் ஞானன் ரெண்டு கையை சாக போகிறார் இன்றைக்கு ஒரு நாளைக்கு, ஆ ரெண்டு கையை பொத்தி பிடிச்சோன்னு நிற்கிறார். வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு? வெக்கம் இல்லையாடா உங்களுக்கு? என்ன மரியாதை உங்களுக்கு? என்ன மரியாதை உங்களுக்கு? என்ன மரியாதை? ஆ நீங்கள் தமிழ் மக்களுக்கு நேர்மையாக நடக்கிறீங்க, உண்மையாக இருக்கிறீங்க. கேவலம் உங்களோட கேவலங்களை கதைச்சா மனத்தியால் கணக்கில் கதைக்கலாம். நீங்கள் அவ்வளவு எங்களை டீட்டெயில் பை டீட்டெயில் கொடுக்கல எங்களுக்கு. நீங்கள் அவ்வளோ கேவலமாக நடந்து கொண்டு இருக்கிறீங்க. இந்திய தூதரை கண்ணோடனே பிரின்சிபலை கண்ணோடனே ஓடி போய் கை காட்டி கொண்டு நிற்கிற மாதிரி நிற்கிறீங்க. நீங்கள் கம்பீர தமிழ் கம்பீரம் எங்கே போச்சு? எங்கட கம்பீரம் எங்கே போச்சு? எங்கட கம்பீரத்தை விட்டுட்டீங்க நீங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல்ல இருந்த கம்பீரம் எங்கே போச்சு? ஆ கேவலம். மாகாண சபை எலெக்ஷனை வைங்க வைங்க நாங்கள் கேட்டோம், நாங்கள் நாங்கள் கேட்டோம் நாங்கள் ஜனாதிபதிகிட்ட போய் கேளுங்க, மாகாண சபை எலெக்ஷன் வைக்க சொல்லி. ஆ நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்டோம், அவர் இந்த நாட்டு ஜனாதிபதியா? அவர் வெளிநாட்டு அமைச்சர், அயலவ தூ அயலவ அயலவ வெளிநாட்டு அமைச்சர், எங்களோட நேச சக்தி தான். அவர்கிட்ட போய் கேட்கறது பிரயோசனம் இல்லை. அவங்க கொண்டந்த மாகாண சபையை தமிழர்களுக்கு உருப்படியான ஒன்றும் இல்லைன்னு சொல்லி உப்புச்சப்பு இல்லைன்னு முப்பது வருஷத்துக்கு முதல் நிராகரிச்சாச்சு.
அதை போய் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டு எந்த அர்த்தமும் இல்லை. உங்களோட ராஜதந்திர நேரத்தில் புதுசாக யோசிங்கோ, சீனான்ற பக்கம் திரும்புங்கோ, சீனாவை சந்தியுங்கோ, சீனாவோட விளக்கம் விளக்கம் விளங்கப்படுத்துங்கோ, எங்களோட பிரச்சனை சீனான்ற பக்கம் கொண்டு போங்கோ. இந்தியா வாழை சுருட்டி கொண்டு வந்து காலடியில் நிற்கும். அப்போ ஒரு தீர்வு வரும், ஒரு தீர்வுக்கான மாற்றம் வரும். அதை விடுத்து போட்டு கதிரை சண்டை, ஒருமையில் பேசுகிறது, ஓடி போய் கை காட்டிக்கொண்டு நிற்கிறது, இதுகளெல்லாம் தமிழ் மக்களும் ஒன்றையுமே பெற்றுத்தராது. அதை முதல் மனதில் வச்சு செயல்படுங்க. அதை விட்டு போட்டு பொய்யான பொய்யான அரசியலை தமிழ் மக்களுக்கு விதைக்க வேணாம்னு சொல்லத்தான் இந்த வீடியோ பண்ணேன். எப்போ பார்த்தாலும் நீங்கள் பொய்யான அரசியலை தான் தமிழ் மக்களுக்கு செய்து கொடுக்குறீங்க. ஒரு நேர்மையான அரசியலை நீங்கள் எப்பயுமே செய்யலை. புலம்பெயர் தமிழர்களை ஒன்று நினைக்கணும், இவங்கள் வந்து எல்லாரையும் ஏமாத்துறாங்க. நீங்கள் உங்கள் இருந்து கொண்டு உங்களுக்கு காசு கொடுத்து எலெக்ஷன் வைக்க செய்யாதீங்க. இவங்கள் ஒட்டுமொத்த தமிழர்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறாங்க. வேட்டியை கட்டிக்கொண்டு ஒட்டுமொத்த தமிழர்களை ஏமாற்றிக்கிறாங்க. கொழும்புக்கு வந்தோன்னா கோட் சூட்டு போட்டு போய் அங்கே மீட்டிங்கில் கலந்து கொள்கிறாங்க. ரகசியம் ரகசியமாக ஒருத்தனை சந்திக்க எல்லா டீட்டெயிலும் என்னட்ட இருக்குது. எங்கே எங்கே யாரை எப்போ எப்போ சந்திக்கிறாங்கன்னு எல்லா டீட்டெயிலும் என்னட்ட இருக்குது. இவங்களெல்லாம் பச்சை கள்ளநூல், இவங்கள் கதிரை சண்டைக்காரர், இவங்கள் தமிழ் மக்களுக்கான ஆட்களே கிடையாது. இவங்களை இந்த அரசியல் அரங்கில் இந்த ஒதுக்கும் வரைக்கும் தமிழனுக்கு விடிவே இல்லை. நன்றி, வணக்கம். போமஸ்துதி.